மாறன் சீரியலில் இப்போ அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. கண்மணி வந்து நம்ம மாறனை வந்து அடிச்சிடுறாங்க. இதை வந்து நம்ம வள்ளி, ராகவன் எல்லாரும் பார்த்ததுனால கடுப்பாயிட்டாங்க. நம்ம ராகவன் மரியாதையாக இந்த வீட்டில் உனக்கு குப்பை கொட்டணும்னு ஆசை இருந்துச்சுன்னா நீ என் தம்பியை வந்து அடித்ததுக்கு மன்னிப்பு கேட்டு தான் ஆகணும். மன்னிப்பு கேட்கலன்னா என்ன பண்ணுவ? நான்லாம் உன் பேச்செல்லாம் கேட்க முடியாது. என்ன என்ன வீரா மாதிரி சாஃப்டான ஆளுன்னு நினச்சியா? அதுவும் இவன் முன்னாடி இவன் பண்ண நம்பிக்கை துரோகத்துக்கு நான் வந்து மன்னிப்பு கேட்கணுமா? என்னால் முடியாது. ஆனதை பார்த்துக்க, எனக்கு அதனால வாழ்க்கையே இல்லைன்னா கூட கவலை இல்லைன்னு சொல்லிட்டு ரூமுக்கு வந்து குடுகுடுன்னு போகிறாங்க. அந்த இடத்துல பாத்தியானா உனக்கு கொடுத்த மரியாதை அதுதான். இவளெல்லாம் இந்த வீட்டுக்கு மருமகளாக ஆக்க வேணாம் ஆக்க வேணாம்னு தலைபாட அடிச்சுக்கிட்டேன். நீ எல்லாம் கேட்கவே இல்லைல்ல. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் இது எல்லாம் உனக்கு தேவைதான். உன் பையனோட வாழ்க்கையை நீயே இல்லாம ஆக்கிட்ட. நீ உட்காந்துக்கிட்டு இனிமேட்டு வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான். அவன் ஏதோ கோவத்தில் போயிட்டாங்கன்னு அந்த இடத்துல ராமச்சந்திரன் வந்து சமாளித்து பேசுகிறாங்க. அப்படியாம்மா, ரொம்பவே சந்தோஷம். அவங்கள எல்கேஜியில் சேர்க்க போறீங்களா யூகேஜியில் சேர்க்க போறீங்களா எப்படி சொல்லிட்டு இருக்கீங்க? உங்கள் பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, நல்லது கேட்டதெல்லாம் சொல்லி தானே வளர்த்துருப்பீங்க. எனக்கு என்னமோ அவ ராஜேஷ் போனதுக்கு பழி வாங்க தான் இங்கே வந்திருக்கானோ தோணுது அப்படின்னு சொன்னோன்னே வீராக்கே தூக்கி வாரி போட்டது. நடக்காதெல்லாம் பார்த்தா அப்படிதானே தோணுது. சரி, மாறன் கிட்ட மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, தேவையில்லை. இங்க ராமச்சந்திரன் ஒரு நல்ல மனுஷன் இருக்காங்க. உங்க குடும்பத்துக்கு தானே விஸ்வாசியா இருந்தாங்க. உங்க அண்ணன் எப்படியோ அதே மாதிரி தானே ராமச்சந்திரன் உங்களுக்கு நடந்துக்கிட்டாங்க. அதெல்லாம் பத்தாதான் அவங்களுக்கெல்லாம். கண்மணி யார் அசிங்கப்படுத்தி போயிருக்காங்க? இப்ப கட்டின புருஷனையும் மாமனாரையும் அசிங்கப்படுத்திட்டு இங்கேருந்து போயிருக்கா. இதெல்லாம் தேவையா? நல்லா வசமா வந்து தலையை கொடுத்து மாட்டிக்கிட்டோன்னு இதெல்லாம் தேவையான்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்துல வந்து பேசுறாங்க. அந்த இடத்துல நம்ம வள்ளி ஒன்றை சமாதானம் பண்றதுக்காக வந்து குடுகுடுன்னு போறாங்க. அந்த இடத்துல வீராவோட என்டையர் ஃபேமிலியும் நம்ம கண்மணி ரூம்குள்ள ஒரு பக்கம் இது எல்லாம் நினச்சி வேதனையோட இருக்காங்க. ராகவா, நான் அதுக்கு தான் சொன்னேன், இவ சரி வரமாட்டா சரி வரமாட்டா நம்ம குடும்பத்துக்குன்னு. என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்து இருந்து பாரு. இப்ப அடி வாங்கினது நம்ம மாறனா இருக்கும். அடுத்தது நம்ம எல்லாருக்கும் வந்து ஒவ்வொரு மாசம் ஒவ்வொரு அடி பிரச்சனையை கொடுத்துக்கிட்டு தான் இருப்பான்னு சொல்லிட்டு போறாங்க. ஒன்னா ராகவன் வந்து ரொம்ப சோகமா வந்திருக்காங்க. என்ன இவன் நமக்கா இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கா, அன்னைக்கு தானே சப்போர்ட் பண்ணணும்னு அவங்க நினைப்பாங்க, இவன் என்ன இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்துல வந்து பேசுறாங்க. அந்த இடத்துல நம்ம மாறன் ராகவன்ட்ட, என்னடா ராகவா இப்படி பண்ணி வச்சிருக்க, நீ எப்போதும் வந்து கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமேட்டுக்கு பொண்டாட்டிக்கு தான்டா சப்போர்ட்டிவா இருக்கணும். டேய் நீ என்னடா காரியம் பண்ணல எனக்காக, நீ ஏகப்பட்ட விஷயம் பண்ணியிருக்கடா. பிஸ்னஸ்ல நீ இல்லைனா நான்லாம் சைஃபர், ஆனால் பிஸ்னஸ்ல உனக்கு தெரிஞ்சதெல்லாம் எனக்கு கூட தெரிஞ்சதில்லை. ஆனால் அப்பா முன்னாடி எது செஞ்சாலும் நம்ம ராகவன் செஞ்சது ராகவன் செஞ்சதுன்னு என்ன ஒரு கோபுரத்தில் ஏறி உயர்த்தி அழகு பார்த்த. ஏன்னா என்ன அவருக்கு ரொம்ப பிடிக்காது. அப்படி இருக்கும்போது நான் இதெல்லாம் செஞ்சேன்னு சொன்னால் நீங்கள் கோவப்படுவீங்கன்னு சொல்லிட்டு தான் எல்லா இதையும் வந்து நீ எனக்காக விட்டு கொடுத்த. அது மட்டுமா விட்டு கொடுத்த, எனக்காக நீ எல்லாமே செஞ்சியடா, அந்த குடும்பத்தோட பழியை கூட நீ ஏற்றுக்கிட்டியடா, நான் ஏற்றுக்க வேண்டியதை அப்படின்னு சொல்லி ரொம்ப சோகமாக வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல உன் இடத்துல வேற ஏதாவது தம்பி இருந்திருந்தா கூட இப்படியெல்லாம் செஞ்சிருக்க மாட்டான்னு சொல்லி ரொம்ப வந்து சென்டிமெண்ட்டாக பேசிகிட்டு இருக்காங்க. சும்மானு இருக்க மாட்டியா, நீயே அன்னிக்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லி உன் வாழ்க்கையை இல்லாமாக்கிடுவ போல இருக்கு, எனக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சியா இருக்கு. இப்போ கூட பாரு, உன்னை அவ தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கா, அவ கோவப்பட வேண்டியது உன்கிட்ட இல்லை என்கிட்ட அப்படின்னு சொன்னோன்னே, சும்மானு இருடா ராகவா, உனக்கு வேற அப்பப்ப பாடம்லாம் நடத்திக்கிட்டு இருக்க முடியாது, முடியலடா ராகவான்னு காமெடி பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க நம்ம மாறன். அல்டிமேட்டா இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஒரு பக்கம் அங்க சொன்னாங்களே வள்ளி, அவங்க சொன்னதெல்லாம் கரெக்டுன்னு தான் எனக்கு தோணுது. அவங்க இடத்துல பார்த்தா நீ பண்ணதெல்லாம் ரொம்ப தப்புன்னு தான் தோணுது. என்ன கண்மணி இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து சரியே இல்லையே, இந்த குடும்பத்தை பழிவாங்க தான் வந்திருக்கியா? வள்ளி வந்து அவ்வளோ பாயிண்ட் எடுத்து எடுத்து சொன்னாங்க, நீ அமைதியாக தானே இருந்த, ராமச்சந்திரனையும் மதிக்கல, கட்டின புருஷனையும் மதிக்கல, என்ன நினச்சிட்டு இருக்க? நீங்க வேணா பழசெல்லாம் வந்து மறந்துருக்கலாம் அப்படின்னு சொல்லி இக்கு வச்சு பேசினோன்னே, அம்மா தெளிவா தெரிஞ்சு போச்சுமா, இவ எதுக்காக வந்து இந்த குடும்பத்துல வந்து கல்யாணம் நடக்கணும்னு ஒத்த காலில் நின்னானு இப்பதானே தெரியுது, ராஜேஷ மறந்துட்டு இல்லை, இவ இந்த குடும்பத்தை பழி வாங்கணும்னு தான் வந்திருக்கா, என்ன கரெக்டா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம வீரா வந்து. ஆமா அப்படிதான், உங்களுக்கு வேணா மறதி வந்து ஒரு வியாதியா இருக்கலாம், எனக்கெல்லாம் அப்படியெல்லாம் இல்லை, என் அண்ணன் எப்படியெல்லாம் நம்மளை வளர்த்தாரு அதெல்லாம் நினைக்க நினைக்க இந்த குடும்பத்தை வந்து என்ன செய்யணும்னு எனக்கே தெரியாம இருக்குன்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்துல வந்து பேசுறாங்க. எப்படி இருந்தாலும் இந்த விஷயத்தெல்லாம் வந்து ட்ரீம் போல தான் இருக்கும். ஏன்னா கண்மணி அவ்வளோ ஈஸியாலாம் அவங்க மனசுல இருக்கிற விஷயத்த வந்து வெளியில வந்து சொல்ல மாட்டாங்க, இறுக்கமாக தான் வச்சிருப்பாங்க. வேற ஏதோ காரணத்தை சொல்லி தான் சமாளிக்கிற மாதிரி காட்டுவாங்க அந்த இடத்துல. இப்போ என்ன, நான் மன்னிப்பு கேட்கணும் அவ்வளோதானே, வேற வழி இல்லை, மன்னிப்பு கேட்டாதான் இந்த வீட்டில் வந்து இருக்க முடியும், அப்படி இருந்தாதான் எல்லாமே சுமூகமாக போக முடியும். இன்னைக்கு நம்ம ஈகோவை காட்டுறதை விட நம்ம எத்தனை நாள் வந்து நம்ம காரியத்தை வந்து சாதிக்கிறோம் தான் முக்கியம். இன்னைக்கு விட்டு கொடுத்தா நான் தோத்து போனதா அர்த்தம் இல்லடா, இந்த குடும்பமே இல்லாமாக்கணும், அதுதான்டா என்னோட வேலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க நம்ம கண்மணி. மேபி மன்னிப்பு கேட்க வாய்ப்பு இருக்கு, வெயிட் பண்ணி பார்ப்போம்.